Hi friends, welcome to Sparrow Kitchen Karur. இன்றைக்கி ரெண்டு கிலோவில் மட்டன் பிரியாணி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் அப்படியே கிளிக் பண்ணிவிடுங்க. ஃபஸ்ட்டு அடிகனமான பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கலாங்க. பிரியாணி பண்ணுறதுக்கு நல்லா ஆயில் விட்டால் தான் நம்மளுக்கு டேஸ்ட்டு கொடுக்குங்க. ஒரு நானூறு எம்எல் ஆயில் விட்டுக்கலாங்க. ஆயில் விட்டதுக்கப்புறமா நம்ம இதில் பிரியாணிக்கு தேவையான மசாலா எல்லாம் ஆட் பண்ணிடலாங்க. பட்டை பார்த்திங்கன்னா இந்த சைஸில் ஒரு ஏழு எட்டு, ஏலக்காய் பன்னெண்டுங்க, அன்னாசி பூ அஞ்சு எடுத்துக்கலாங்க. கொஞ்சமாக கல்பாசி, பிரியாணி இலை நாலஞ்சு ஆட் பண்ணிடலாங்க. கிராம்பு பன்னிரெண்டு, இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக ஃப்ரை பண்ணி விட்டுட்டு பெரிய வெங்காயம் ஒரு கிலோனா மூணு பெரிய சைஸ் ஆட் பண்ணலாங்க. ரெண்டு கிலோங்கிறனால ஆறு பெரிய வெங்காயம் ஆட் பண்ணியிருக்குதுங்க. பெரிய வெங்காயம் நல்லா வணங்கி வரணுங்க. பச்சை மிளகாய் ஒரு பத்து ஆட் பண்ணியிருக்கேங்க. பெரிய வெங்காயம் நல்லா ப்ரௌனாக வணங்கணுங்க. அதுக்கப்புறமா நம்ம மற்ற பொருள்லாம் ஆட் பண்ணிடலாங்க. வெங்காயம் நல்லா வணங்கிருச்சுங்க. அடுத்து தக்காளி ஆட் பண்ணிடலாங்க. ஆறு மீடியம் சைஸ் தக்காளி நல்லா கட் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிடலாங்க. அது வணங்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம பிரியாணியில் சேர்க்குறதுக்கு மசாலா அரைச்சிக்கலாங்க. பட்டை ஒரு ஏழு எட்டு பீஸ் எடுத்துக்கலாங்க. கிராம்பு பன்னிரெண்டு, முந்திரி பத்துலேருந்து பதினஞ்சுக்குள்ளே எடுத்துக்கலாங்க. அதையும் இதில் ஆட் பண்ணிடலாம். அதுக்கப்புறமா கசகசா ஒரு ரெண்டு டீஸ்பூன் ஆட் பண்ணிடலாங்க. ஏலக்காய் பன்னிரெண்டு நம்பர் இதில் ஆட் பண்ணிடலாங்க. சோம்பு பார்த்திங்கன்னா ரெண்டு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாங்க. சீரகம் ஒன்றரை டீஸ்பூன் ஆட் பண்ணிடலாங்க. வரமிளகா பத்து நம்பர் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இதில் ஆட் பண்ணி இதை அரைச்சி எடுத்துக்கலாங்க. நல்லா வணங்கிருச்சு தக்காளியும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம இதில் ஒரு எட்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாங்க. பிரியாணிக்கு நம்ம அரைச்சி வச்ச அந்த மசாலாவையும் இதில் ஆட் பண்ணிடலாங்க. இந்த பிரியாணி மசாலா ஆட் பண்ணுறனால பிரியாணியோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. அடுத்து ரெண்டு டீஸ்பூன் வரமிளகாத்தூள் ஆட் பண்ணிடணுங்க.
கரம் மசாலா ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிடலாங்க. கொஞ்சம் நம்மளுக்கு அடி பிடிக்கிற மாதிரி இருந்ததுன்னா தண்ணி கொஞ்சமாக ஆட் பண்ணிடலாங்க. அதுக்கப்புறமா மட்டன் ரெண்டு கிலோ உப்பு மஞ்சள் தூள் ஆட் பண்ணி குக்கரில் ரெண்டு விசில் விட்டு எடுத்து வச்சுருக்கோங்க. அதையும் ஆட் பண்ணிடலாங்க. ரொம்ப விசில் விட தேவையில்லைங்க, ரெண்டு இல்லைன்னா மூணு விட்டால் போதும். ரொம்ப விசில் விட்டுட்டோம்னா மட்டன் பிரியாணியிலேருந்து வெந்து வரும்போது ரொம்ப குழஞ்சிருங்க. உப்பு நம்ம மட்டன் வேகும் போதே ஆட் பண்ணனால கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போது தயிர் ஒரு கப் ஆட் பண்ணிடலாங்க. ஒரு இரநூறு எம்எல் இருக்கும். தயிர் ஆட் பண்ணுறனால நம்மளுக்கு இந்த பிரியாணியோட டெக்ஸ்சர் நல்லா சூப்பராக இருக்குங்க. ஒரு மீடியம் சைஸ் லெமனோட எக்ஸ்ட்ராக்ட் அதை ஆட் பண்ணிடலாங்க. இன்றைக்கி ரெண்டு கிலோ மட்டனுக்கு ரெண்டு கிலோ அரிசி ஆட் பண்ணுறோங்க. ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்ச சீரக சம்பா அரிசி தாங்க நாங்கள் ஆட் பண்ணியிருக்கோம். நம்ம எந்த பாத்திரத்தில் அரிசி எடுக்கிறோமோ அதில் ரெண்டு மடங்கு இதுக்கு தண்ணி சேர்க்கணுங்க. ஃபஸ்ட்டு அரிசியை ஆட் பண்ணிடலாம். அரிசி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதில் தண்ணியும் நம்ம ஆட் பண்ணிடலாங்க. நம்ம எந்த பாத்திரம் எடுக்கிறோமோ அந்த பாத்திரமில் அரிசி அளந்துக்கிட்டோம்னா அதுலேயே தண்ணி ஆட் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். ரெண்டு மடங்கு தண்ணி ஆட் பண்ணியாச்சுங்க. பிரியாணிக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிடலாங்க. நம்ம ஃபஸ்ட்டே வணக்கும் போதே கொத்தமல்லி தழையும் புதினாவும் ஆட் பண்ணியிருக்கணுங்க. நாங்கள் மறந்துட்டோம், இப்போ ஆட் பண்ணுறோம். நீங்கள் மறக்காமல் வணக்கும் போதே ஆட் பண்ணியிருக்கலாம். கொஞ்ச நேரம் மூடி வச்சு கொதிக்க விடலாங்க. நடுவில் நடுவில் இந்த மாதிரி கிளறி விட்டுறணும். தண்ணி நல்லா சுண்டிருச்சுங்க. நம்மளுக்கு இப்போ முக்கால்வாசி பதம்தான் வெந்திருக்கும் அரிசி. தம் போடணுங்க. ஃபஸ்ட்டு தோசைக்கல்லை நல்லா அடுப்பில் வச்சு சூடு ஏற்றிடலாங்க. வாழை இலையை இந்த மாதிரி மேலே வச்சுட்டு நம்ம இந்த பாத்திரத்தை தோசைக்கல் மேலே வச்சு மூடி வச்சிடலாங்க. அப்புறம் இருபது நிமிஷம் கழித்து நம்ம எடுத்துடலாங்க. நடுவில் ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம எடுத்து விட்டு பெரட்டி விட்டுட்டு வைக்கணுங்க. அடுத்து பத்து நிமிஷம் வச்சு எடுத்தோன்னா பிரியாணி ரெடி ஆகிடுங்க. எடுத்ததுக்கப்புறமா நாங்கள் கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணிக்கிறோங்க. அவ்வளோதான். இதை மிக்ஸ் பண்ணிடலாம். கொஞ்சம் வறுத்து வச்சுருந்த முந்திரியும் நாங்கள் ஆட் பண்ணுறோம். உங்களுக்கு இப்போ விருப்பம்னா இதை ஆட் பண்ணலாம், இல்லைன்னா இதை நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாங்க. அவ்வளோதான், சுவையான பிரியாணி ரெடி ஆயிடுச்சுங்க. அம்மா வீட்டு திருவிழா அப்போ தாங்க நாங்கள் இந்த பிரியாணியை ப்ரிப்பேர் பண்ணியிருந்தோம். குட்டீஸ்லாம் செமையாக இருக்குன்னு சொல்லிட்டு பிரியாணி என்ஜாய் பண்ணாங்க. நீங்களும் இதே அளவுகளோடு செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.